பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி.
ஆள மரத்துக்கிடு ஆள பார்த்து பேசுங்கிடு வாழ வயசு கிளி வழி மறுத்த பச்சை கிளி வழி மறுத்த பச்சை கிளி.
ஆள மரத்து கிளி, அல பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி. முத்தா பனித்துளியா முகம் பார்க்கும்
முத்து முத்தா பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா.
முத்து முத்தா பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, கொத்து கொத்தா பழத்துளியா குமரி பெண்ணின் முன்னாடியா, குமரி பெண்ணின் முன்னாடியா.
ஆழ மரத்துக்கிடு ஆள பார்த்து பேசுங்கிடு வாழ வயசு கிளி வழி மறுத்த பச்சை கிளி வழி மறுத்த பச்சை கிளி.
புள்ள இல்ல சொந்தமுள்ள பூமியில என்ன புள்ள,
ஆள மரத்துக்கிடு ஆள பார்த்து பேசுங்கிளி வாழ வயசு கிளி வழி மறுத்த பச்சை கிளி வழி மறுத்த பச்சை கிளி.
ஆமா, இந்த மங்களபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தரா என பெயரோடு வாழ்ந்து வருகிறேன்.
பத்து பேர்
ஆமாண்டா, வேற
அக்காள் ஓ அடிக்கிறாமா வந்து கடமுத்த கம்யூனிட்டி கடமுத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளவு கோயிலுக்கு கரவான கம்யூனிட்டிக்கு அவ்வளவு கோயில்.
எல்லாத்துக்கும் சமாளிப்பாங்க. அடிக்கிற என்ன பண்ண என்ன அது வாங்கினா குடுக்கறது இல்லையா?
ஓ கொடுக்கணுமா? நான் இல்லைன்னு சொல்லமா? எங்கிட்ட இல்லம்மா, இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கணும்.
இல்லாதவ எதுக்கு வாங்குற?
மக்கள் வந்து கார அசிங்கமால சூ சொன்னல, என்னடா கடன் கொடுத்து அப்ப கேட்டுக்கணுமா? அசிங்கமால தூமாடி சாவாண்டா.
ஐயோ
பன்னெண்டு மாசம் மாத்தி வச்சுட்டு போமா.
ஏய் எத்தனை வருஷம் கிடையாதா கடன் கொடுத்தலாம் தூமாடி சாத்தானே கடன் வாங்கணும் நல்லா இருக்கும்.
அட கொடுமையே, ஒரு கடை வாங்கிட்டா கொடுத்தணும்டா.
உண்மையில சத்தியமா சொல்றேன். அதான் கொடுத்துன்னு என்கிட்ட இல்லைன்னு சொன்னேன்.
நான் என்ன சொல்றேன், கடை வாங்கிட்டு இல்ல எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சு சம்பாரிச்சு
ஆமா. ஓ என்னப்பா பேசுற என்ன பேசுற? அவங்க கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பத்தி வச்சுக்கிறாங்க. அடுத்து கிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? அன்போ போனா போல. ஆ இரு இரு.
கையில சரி, ரொம்ப நன்றி. என்னடி இது கோரம், என்ன அப்படியே பூத மாதிரியா நானே பாப்பா நல்லா வச்சுங்க வந்து பின்னாடி பயமா அல்லவா சாமி வேப்பில அடிச்சு விடுறேன்.
ஹலோ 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 அரக்கோணம்
இன்னும் எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் அரக்கோணம் ஏக்கு பேண்ட் கலைக்குழுவாக திகழக்கூடிய இன்னும் காளியப்பன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்தின் நகைச்சுவை நாயகன் முருகன் அண்ணன் அவர்களை பாராட்டி.
காளியப்பன் எனக்காக ஐம்பது ரூபா. ஏ நான் துட்டா வார்த்தால விடு.
யார் அவன் தம்பி? ஆஹ் வாடா.
ஐம்பது ரூபாய் ஆசைப்பட்டு அண்ணனா.
சரி சரி, முருகன் அவர்களை பாராட்டி என்னடா
ஆ அது அப்படி சொல்லு. நீ போட வரணும் சொல்லு, நான் சொல்ல அண்ணன் சொல்லாத.
இவர்களை பாராட்டி ரூபாய் ஐம்பத்து ரூபாய் வாரியங்களாரா ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
ஆ நல்லது நல்லது.
ஆமா வரதுக்கே சண்டை சச்சரமா வரீங்க போடுறான்னா
போ நான் போடலாமா? அவன் வந்து போடுறாமா? கடன் கொடுத்தா கம்ப்ளைண்ட் அவனுக்கு அறிவு இல்ல, அறிவு இல்ல. நேரம் கொடுக்கணுமா? அப்போ போய் கேட்கணுமா? அசிங்கமா இல்ல தூமா சாவு வந்தடா.
அட கொடுமையே.
என் வீட்டான நூறு பேர் வரான், நூறு பேர் வரான் என் வீட்டான நூறு பேர் எல்லாம் கடன் குத்துவான்.
ஆஹ் நூறு பேர் நூறு பேர் யார் யாரு?
எனக்கு தெரியும் அதிர்ச்சி. எனக்கு உடம்பு சரியா ஆட்டோ எழுதுமா ஊசி போட்டுட்டு வரான். ஒருத்த ஆப்பிள் வாங்கணும், ஒருத்த திராட்சை வாங்கணும், ஒருத்த அலிசா வாங்கணும்.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன், உயிரோடு வச்சுக்கிறான். ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன். டேய் நான் வேற லெவல்ரா போடா மக்கால போய் குத்துட்டான்ட்டாங்க.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா. இதெல்லாம் பேசாத. என்ன வார்த்தை அதெல்லாம் அதெல்லாம் பே
டிஸ்டர்ப் டிஸ்டர்ப்.
என்னடா மடிப்பு மொத்த கலையுதுடா
ஓ உனக்கு மடிப்பு தான் காலி, எனக்கு மொத்தம் காலி. நான் என்ன பண்றது? நான் நம்ம யாருன்னு சொல்லுவான்.
உனக்கா? அங்க பாருடா, அங்க என்ன சொல்றாங்க
நீ நோவாது காட்டி போடுவ, நான் என்ன பண்றது? எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். நான் எனக்கு மட்டுமா இருக்கா?
என்னவா இறங்கி வந்தனா நாசம் ஆயிடுவேன்.
அப்புறம்
நான் என்ன சொல்றேன், ஒரு கடை வாங்கிட்டே கொடுத்துடு.
ஓ நான் தான் இல்லைன்னு சொல்றேன்ல, மறுபடியும் குத்துரு குத்துருனா
அப்படி இல்ல இப்ப நான்ற அவனை வாடா போடா அவனை இவனை ஏங்க அப்ப
நான் தான் கேட்பேன், அவனா கேட்பான். கடன் வாங்கணும் நான் தான் கேட்பேன், அவனை வாடா போடான்னு அவனா கேட்பான்.
ஏன்டா அவ எத்தனை
அவன் வீட்டான நான் ஒரு முறை தான் போய்க்கிறேன், என் வீட்டான நான் நூறு முறை வரான். யார் பெரிய ஆளு?
ஆ நீ தான் பெரிய ஆளு.
அப்ப நான் தான் கேட்பேன்.
ஆண்டவன் எதுக்கு படிச்சு வச்சுக்கிறான்? ஆண்டவன் எதுக்கு படிக்கிறான்?
அட கொடுமையே.
ஒருத்தன் இருக்கிற ஒரு இல்லாத ஏன் படிக்கிறான்? அவனுக்கு அவனுக்கு அறிவு இல்ல, அவன் எதுக்கு படிக்கிறான்?
ஏன் படிக்கிறான்?
ஆ இல்லாத ஒண்ணு இருவரும் கொடுக்கணும், அதுதான் படிக்கிறான்.
கண்டிப்பா
சும்மா வச்சு நின்னா எப்படி?
குடுக்கறாங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிடணும்.
போ, அவன்கிட்ட இந்த பண்ண போறான், எல்லாரும் என்ன பண்ண போறான்?
நீ கடவுள் சொல்றல்ல, இப்ப கடவுள் இருக்கிறாரு, யாருக்கு பயப்படலாம்னு கடவுளுக்காச்சும் பயப்படணும் இல்ல?
ஆ ஆமா சரி சரி, நீ கடவுள்னு சொல்ற, நான் சொல்றேன் ஒண்ணு. இந்த கடன் கொடுக்கறான் பாரு, அவன் மனுஷன். கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்
இந்த சாமிக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா திருவா பண்ணு சொல்லிச்சா இவங்கள வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவா பண்றாங்க.
இல்ல? சரி,
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
அதான் நல்லாக்குதான் நாயும் ஒழுகுதான் சாயம்.
சூப்பர் பழமொழி அருமையா சொன்ன பாரு, நல்லா கேட்டா நான் ஒழிவு
ஏய் வாய முழுறியா?
பாதி நல்லா இருக்கு, பாதி நல்லா இல்லை.
கடவுள் வந்து பணம் கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
கிடையாது கிடையாது கிடையாது.
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒரு பிரார்த்தனை இது இருக்கும்.
எஸ், ஆமா ஆமா
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக அதை செய்யறாங்க.
கரெக்டா.
என்னடா குறு குறுக்கு தாலி இருக்கிற?
நான் ஏன் குறுக்கு வந்தேன் சைடுல தான், நான் ஏன் குறுக்கு வந்தேன்? என்ன பேசுறீங்க? என்ன பேசுறேன்?
என்னடா என்ன உம்மால அப்புறம் வச்சு செய்வேன்.
என்ன என்ன நான் வைக்காதே தெரியுமா? அதெல்லாம் வேற லெவலு.
அதனால கடவுளுக்காக செய்யறாங்கன்னா இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கடவுள்.
ஆ அதுக்கு நான்
ஐயோ என்ன பண்ற?
நீ தான் எத்துக்கா சொன்ன.
என்ன எடுத்துக்காட்டு?
ஓ எனக்கு தெரியும், நீ எத்துக்கா சொன்ன எதுக்குடா?
எடுத்துக்காட்டுனா என்னடா?
மோ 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 ஓ நீ தான் சொன்ன எத்துக்காட்டு.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள்.
சாரி, மீனிங் புரியல.
ஐயோ மூஞ்சி பத்தி நல்லா
சரி உட்காரு உட்காரு. ஐயோ சீட்டு மூலம் மூலம்.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ ஆ ஆமா ஆமா கேரு.
இப்ப நான் இருக்கிறேன், என் கணவர் இருக்கிறாரு. இன்னும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது.
சரி அல்ல
என்னடா யாரையும் மத்தவங்களாம் வச்சு உதாரணம் சொன்னா தப்பா நினைப்பாங்க.
ஆ ஆ
இப்ப என்னையே வச்சுக்கேன். என்னடா
என்னை வச்சு
என்னை வச்சுக்கணும், என்னை வச்சுக்க சொல்ல உன்ன என்னை வச்சு ஒரு உதாரணம்.
ஆ
என் கணவர் இருக்கிறார், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தைய பிறக்கல.
ஆமா
குழந்தை பிறக்கல கடவுளை வேண்டுறேன்.
வேண்டிய நான் தரேன், நான் தரேன் குழந்தை வேண்டிக்க, நான் தரேன். எந்த கடமை வேண்டாம் பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கூட லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாதிரி.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் ரஞ்சிதா மாதிரி.
ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
என்னடா இது, என்னடா பாவனை, என்னென்னவோ காட்டுறியடா, பயமாக்குது எனக்கு. புள்ளி இன்னொரு முறை மேல கை வைக்காத, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
அப்ப கீழே வைக்கிட்டா,
ஏய் கைய வைக்காதடா, கால வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா, அப்ப நான் கைய வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ ஓ ஓ ஓ ஐயோ ஐயோ அட பாவிங்களே, நான் கைய வைக்க கூடாது, காலை வைக்க கூடாதுன்னா
ஓ ஓ என்ன ஐயோ, நீ நீயா நினைச்சுக்கிற? நீ ஏன் அந்த மாதிரி உமா தாலியா இருக்கும். ஏ கடனை வாங்கிட்டு என்ன என்னெல்லாம் நடக்குது பாரு. கடன் வாங்கிட்டுல அவங்கிட்ட எப்படி வாங்கின?
ஓ ஆமா கையில சாமி சாமி உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டாக்கார வாங்க.
ஏ போடா டே. வேற
என் பெரும்பொண்ணு கல்யாணம் வச்சாங்க. என் பெரும் மோட்டர் பாய் வாங்கிட்டாங்க. ஒரு லட்ச ரூபாய் அமௌண்ட் இருக்குதா? ஏடிஎம்ல போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. அதை வச்சு வாங்க முடியுமா? அண்ணாந்த கடை வந்தா கம்ப்ளைண்ட் விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு வண்டி எடுத்து முடிவோம்.
என்னம்மா
அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுக்கணும்.
நல்ல யோசனை.
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா வண்டி எடுத்து வேணா பொண்ணு கல்யாணம் அனுப்பிச்சிட்டேன். அதுவும் ஒரு முழுவா மாறி போச்சு. அதுவும் பாதி வந்துச்சு. இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுறதே இல்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்ட சொன்னா இல்ல?
அவன் நோவா சொல்லிட்டு போறான், மாசமானா கட்டு மாசமானா கட்டு. இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவா? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
அட உங்க அம்மா தாலி இறக்கும்.
அத்துரு சுத்தமா எங்க அப்பா ரெண்டு குடிக்கல வந்து அத்துரு ஒரு கோட்டை வானா எனக்கு கூட மாட்டேன்.
யாரு?
எங்க அப்பாங்க.
உங்க அப்பா.
ஆமா, எங்கிட்ட மட்டும் வாங்கி வந்து வச்சுருவான்.
டேய், நீங்க குடும்பம் பண்றீங்களா இல்லதான் வேலை பாக்குறீங்க?
மோ சூப்பர் பண்றோமா, கவர்மெண்ட்டுக்கு நாங்க வரி கட்டிங்கிறோமா. ஆ
அட கொடுமையே, ஒரு அப்பங்க அரசாருக்கு கொடுக்கலையாண்டி.
என்ன கொடுமை மோ. ஆமாம்மா, நான் கொடுக்குறேன்ல இந்தியா அவங்க கொடுத்தாலா நாங்க ஏன் குடிக்கிறோம்?
சூப்பர் குடும்பம்.
நாங்கெல்லாம் போய்ப்பா நாங்க குடிக்கிறியா?
ஏன்பா வாய் வைக்காதப்பா.
கவர்மெண்ட் வாய் வச்சுக்கிறோம். நாங்க வாய வைக்கிறோம் தெரியுமா?
ஆஹா,
வரி கட்டுறோம். ஒரு கோட்டை இருபது ரூபா வரி.
ஏச்சி வாய மூடு.
பேசுறா
இருபது ரூபாய் வரி கட்டுறான் இவரு தான்.
நீ கட்டான் நீ கட்டான் குடியா நீ குடிக்க மாட்டியா?
ஏன் எனக்கு நான் தலையை எனக்கு ஏன் நான் என்ன சொல்றேன், மாசமானா கட்டண உடனே மாசமா வருது இல்ல, மாதம் தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதியா ஒன்னாம் தேதியா அட மண்டலா ஒன்னாம் தேதி கட்டியா கட்டி வச்சு சரி கட்டியா மாசமான கட்டி மாசம் மாசமான கட்ட போனா மொக்கால போய் ஓயால போற மாசம் ஆயிட்டு கட்ட.
ஆமா. ஆ ஐயோ, பன்னிரெண்டு மாசம் இல்ல.
ஆமா, ஒரு வருஷம் எட்டு மாசம் ஒரு மாசம் கூட அவன் வாயால விட்டு போக மாட்டான்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
கேளுமா. சிங்கா சிங்கா இப்ப நஞ்சா விட்டு ரெண்டு சால் ஓட்டுவேன் நான்.
யாருக்குடா
மோ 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 ஐயோ சார் உணவு வைக்கப்பா. ஐயோ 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 ஐயோ
யார மாசமாக்குவ?
மோ அடியா அடிமா மோ சத்தியமா அடி சொல்லி என் பொண்டாட்டி மேலே இருக்கிற நீ. சத்தியமா என் பொண்டாட்டி மேலே இருக்கிற. ஆவா ஐயோ கையா சொல்லி என் கூச்சார் மேலே இருக்கிற நீ.
டேய் வேணாண்டா, தலை எழுத்துதுல
ஐயோ தலையா சொல்லி என் கொய்யா மேலே இருக்கிற.
இந்த மாதிரிலாம் வேணாம்.
மோ மோ சூப்பர்மா. ஐயோ குடி சொல்லி என் மாமியார் மேலே இருக்கிற.
உன் மாமியா குடிஞ்சு கிடப்பா.
ஆமா ஆமா ஐயோ சூப்பரா இருக்கிற.
ஆமா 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 ஆமா.
இப்போதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மேலே அந்த பிரம்மம் தூங்கின்னு அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறான் எனக்குன்னு.
ஏச்சி போ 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 போ.
ஐயோ
பேர் என்னங்க?
பழனி டாஸ்மாக்,
பழனி
பழனி டாஸ்மாக் ஒயின் ஷாப்.
பயணி என்று சொல்லக்கூடிய எனக்கு தெரியும். மூடு.
அதான் போடுறேன்.
நீ கடை வாங்கிக்கிற அந்த பாட்டில் நான் ஆயிடுச்சு.
ஆ பாத்தியா யார் சொல்லுவாங்க, கடன் வாங்கிக்கிறல அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்றாரு.
ஆ சரி விடு.
இன்னும் நாளைக்கு காலைல ரெண்டு கோட்டர் வந்து வாங்கி
காசு அது கொடுத்தா சரியா போயிடுமா?
வேற என்ன?
டாஸ்மார்க்கில் பணிபுரியக்கூடிய பயணி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் ஐம்பது ரூபாய் வாரியம் உள்ளார். பயப்படக்கூடாது என்ன பார்த்துல, புரியுதா? உங்க அக்கா மாதிரி நானு.
அதெல்லாம் அதெல்லாம் பைப்பில் சரி, அதெல்லாம் பைப்பில் ஒரு பீர் எக்ஸ்ட்ரா வாங்கி.
ஐயோ ஐயோ
இந்த மாதிரி அகடம் முகடம் வேலை தான் பார்க்க கூடாது. இந்த மாதிரி தான் தொடாங்க. ஏன்டா டேட்டா?
ஏமா உன் கேய தப்பா நினைக்காத.
ஆ நான் இதை நினைக்க மாட்டேன்.
நீ ஜிம்முக்கு முக்கு போறியா?
ஏன்
இல்ல அருணாள் மேரிக்கிறியா எடுப்பா? நான் கூட போறேமா ஜிம்முக்கு. வரமாட்டேன் நிச்சு போட்டுருந்தா வந்து வெளியே வந்துக்குதா.
என்ன வரணும்ன்ற? ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ, நல்லா வளரும்.
ஊசியா? ஊசியில் வந்ததா ஆனா பாவி, அப்பனா நிறைய ஊசி நான் வாங்கி வச்சிருப்பேனே.
ஏ வாங்கி முடுறான். அதுக்குன்னு இருக்குது இல்ல சாமி.
ஐயோ சரி சரி சரி.
ஏன்டா டேட்டா அவரு?
எப்படியா
ஆ
போனா நான் நல்லா தானே போயிடுச்சேன். திடீர் ஏன் டாபர்ன்றா?
ஏண்டா ஒரு செல்லமா நாய்க்குட்டியே பூனைக்குட்டி எல்லாம் பேர் வைப்பாங்க.
ஓ ஓ அழகாங்க. டாபர்னா என்ன மீனிங் சொல்லு?
டாபர் மீன் டாபர்னா கூட்டி கொடுக்குற பிராஸ்டியூட், அது பேராஷூட்.
யார் கூட்டி கொடுப்பான்? இந்த மேல பறக்குறாங்களா அவங்களா? அப்ப இந்தியா
பிராஸ்டியூட் மீன் தேவடியா.
அப்ப நீ எப்படி என்ன நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. அத்தாடு விடு அத்தாடு விடு. என்னப்பா நூறு ரூபா இருக்குது அவசரம் காசு.
ஏ தாத்தாடா டே, என்னடா?
சாரி தேவடியா என்ன கூப்பிடுறாரு?
ஆமா ஆமா ஆமா, தப்பெல்லாம் நினைக்காது.
உங்க நாட்டு மகாராணி உங்க. ஆ மகாராணி கொம்புட்டா
ஏ போல கூடாதுடா. வா. நான் யாரு என்னாரு எவரும் தெரியுமா?
தெரியலமா, சொன்னாதான் தெரியும்.
தெரியல. இந்நாட்டுக்கு மகாராணி.
அடிக்கிறாங்களே, எப்படி அடிக்கிறாங்க பத்தா?
நல்லா தான் அடிக்கிறாங்க.
எதுல அடிக்கிறாங்க?
கொம்புல அடிப்பாங்க, குச்சி
கொம்பாதியா அது அடிக்கிறாங்களா? சூப்பரா அடிக்கிறா.
நல்லா இருக்கு.
நான் கூட அடிப்பேன்.
போயேன் எங்க உம்மா தாலி நான் அரப்ப பாக்குறியா?
எங்க நான் இங்கே அடிப்பேன். அத்துரு அதான் சொன்னேன் எங்க அப்பா முடிக்கணும்.
வேணாண்டா, இதெல்லாம் வே வேற மாதிரிலாம் பேசாத. நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை. உம்மால பச்சை பொறுக்கி
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன், நான் விட்டு முடியா? இளப்ப போய் போய் பயமா போச்சு உனக்கு.
ஸ்லாங் வேற மாதிரி போகுது, எனக்கு பிடிக்கல.
ஆ புரியல?
ஆமா நல்லா இல்ல அது. ஏண்டா நான் என் நாட்டுக்கு மகாராணி.
ஆ ஆமாம்மா, ரெண்டாம் தாரம் எங்க அம்மா செப்பினி.
என் கணவனுக்கு நான் எத்தனை தாரம்? எப்படியா?
ஆமா, வண்டிக்கு இருப்பார். அது டயர் வச்சுக்கோங்க, இன்னும் டயர் மாட்டேன். அது மாதிரி செப்பினி ரெண்டும் ஒன் அது டீச்சர் போற உன் சாப்பாடு போறாங்க போக விட்டு நடு நீ
அது வேற நான் வேற. என் கணவரை நான் இரண்டாம் தாரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
தெரியல.
முதல் தாரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தை ஒரு பெண் கூடி பெற்றெடுத்து விட்டு, ஆமா ரொம்ப தெய்வமானா அந்த சக்காலத்தை செத்து சிவலோகம் வரல இல்லையோ, அந்த என் சக்காலத்தை பெற்று பண்ண வளர்ப்பதற்காக என் கணவர் எனக்கு இரண்டாம் தாரமா மனம் முடிச்சாரு.
ஆ பாவம் தெய்வமாகி விட்டாரு. வேற என்ன? ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
ஆமா அந்த என் சக்காலத்தை பெற்று பொண்ணு எங்க?
ஓ போனா பாரா, அவளு கூப்பிட்டு என்ன கூப்பிட்டு அச்சி கிடக்குறான்.
ஏன்?
நாட்டு மழை காரி முயிறாங்க.
ஆமா என்னமா
இந்த தேவடியா வளர்ப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லியார் மாதிரி தெரியல அப்படின்னு காரி முயிறாங்க.
அப்படி என்ன பண்றா?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒன்றே குளிக்கிறான், மாம் சோப்பு லைவா சோப்பு சோப்பு போட்டு நல்லா தேய்க்கிறா. சரி குளிச்சுட்டு மாம்பு தள்ளி வச்சுக்கின்னு மாறி மேல நின்று கீழே போற மொட்டை பாச கடை சைடு அடிச்சுக்கிறான்.
கூப்பிடுறாங்க தட்டுவாங்க.
ஏன் பையா?
அம்மா.